டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. போட்ட தூரல் போட்டுட்டே தாங்க இருக்குது. அப்படியே பிசு பிசு பிசுன்னு போட்டு கிடக்குதுங்க. அவர் வந்துட்டுருக்காராம் ரேபிடோ பிடிச்சி. அவர் வந்தாருன்னா நம்ம போயிட்டு அந்த ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் அன்லோடு பண்ணிட்டு நம்ம வந்துடலாம். இன்றைக்கி வேறு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி இதேமாரி இருந்ததுன்னா நாளைக்கு load ஆகாது. சனிக்கிழமை இருக்கிற வண்டிலாம் load ஆனால் கூட நமக்கு load கிடையாது. நம்ம 2-3 நாளைக்கு இங்கே தான் எப்படியா இருந்தாலும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு, திங்கக்கிழமை தான் அதோட பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது என்னென்னு. மணி 11:15 ஆகுதுங்க. இன்னும் அவர் வரல. ஃபோன் எப்போ பண்ணாலும் அரை மணி நேரம், அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்றாரு. அவர் வந்தால் தான், அவர்கிட்ட தான் பில்லும் இருக்குது, அந்த ஒரு பாக்ஸுக்கான பில்லும். அவர் வந்தால் தான் போயிட்டு, அவருக்கு தான் லொக்கேஷனும் தெரியும். போயிட்டு அவர் வந்தால் தான் அன்லோடு பண்ணிட்டு வரணும். அன்லோடு பண்ணிட்டு வந்து என்ட்ரி போட்டால் எதனா load எடுக்கலாம். எதுக்கும் இல்லாமல் நேற்றே அன்லோடு பண்ண வேண்டியது அதை. சே, அவ்வளோ பெரிய கம்பெனியில் போய் அது நேரம் ஆயிடுச்சு. இந்த ஒரே ஒரு பாக்ஸ் தாங்க. பாக்ஸ் காமிக்கிறேன் பாருங்களா. இந்த ஒரே ஒரு உடன் பாக்ஸ் தான். இந்த ஒரு பாக்ஸை தான் இறக்கணும். இது இறக்கிட்டேன்னா வேலை முடிஞ்சிச்சு. அவர் வரவே இல்லைங்க. 12:15 ஆகுது மணி. 12:15 ஆகுது. வரேன் வரேன்னு வரவே இல்லை அவர் லாஸ்ட் வரைக்கும். இப்போ நம்மளை ஆஃபீஸ் போயிட்டு அன்லோடு பண்ண சொல்கிறாரு. அங்கே அன்லோடிங் பாயிண்ட் லொக்கேஷன் கொடுத்து நீ அங்கே போயிட்டு அன்லோடு பண்ணு, பில்லு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கன்றாரு. போயிட்டு நம்ம அன்லோடு பண்ண வேண்டியதான். ஒரே ஒரு சின்ன பாக்ஸுங்க, அது மட்டும் எடுத்துருந்தா இன்றைக்கி நம்ம chennai க்கு load எடுத்துருக்கலாம். chennai க்கு load இருக்குது ஆஃபீஸில். நம்ம போயிட்டு வரதுக்கு ஈவினிங் ஆகிடும். இங்கேருந்து 16 கிலோமீட்ரு தான். அதுவும் பெரிய கம்பெனியாங்க, பெரிய கம்பெனியாக. அதுவும் ஏகப்பட்ட என்ட்ரிங்கெல்லாம் இருக்கும். என்ட்ரிலாம் பண்ணி நம்ம இது பண்ணிட்டு வரத்துக்குள்ளே 2-3 மணி நேரம் கம்பெனி உள்ளே ஆகிடும். சரி ஓகே, பார்ப்போம், போயிட்டு அன்லோட் பண்ணிட்டு வருவோம்.
ரெண்டாவது பாயிண்ட் அன்லோட் பண்ணியாச்சுங்க. இந்த கம்பெனி தான் பெரிய கம்பெனி. இது செகண்டு கேட்டு. அதோ நிற்கிது பார்த்தீங்களா நம்ம வண்டியே கேட்லேயே கொடுத்தாச்சு. என்ன ஒன்று, ரெண்டு இடத்துலையுமே ரிசீவ்டு தரல நம்ம கைக்கு. அந்த பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. டிரான்ஸ்போர்ட்டில் கேட்டதுக்கு ரிசீவ்டு வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்றாங்க. இவங்க என்னன்னா இவங்க தரல. அதனால் டேரெக்டாக அவங்களே பேச சொல்லிட்டேன். ரிசீவ்டு மட்டும் வந்ததுன்னா நம்ம கிளம்ப வேண்டியதான். டயரில் செம கல் இருக்குங்க. டயரில் இருக்க கல்லாம் எடுக்கணும் வேறு. எடுத்து விட்டேன் நேற்று தான். எப்படி தான் இவ்வளோ கல் வந்ததுன்னே தெரியல. இங்கே நம்ம அடுத்து இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு தான் நம்ம இங்கேருந்து load பேசிக்கிறோம். load கன்ஃபார்ம் ஆயிடுத்து, நம்ம கிளம்பலாம் வாங்க கோயம்புத்தூருக்கு. இங்கேருந்து 14 கிலோமீட்ரு. இப்போ லோடிங் பாயிண்ட்டு load பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம அந்த load இறக்கிட்டோம். இறக்கிட்டு ரிசீவ்டு பில்லும் வந்துச்சுங்க. ரிசீவ்டு பில் வரத்துக்கு தாங்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ரிசீவ்டு பில்லும் வாங்கிட்டோம். அது என்ன வாடகைன்னு பார்த்தீங்கன்னா chennai யிலேருந்து Hyderabad 14 ரூபா வாடகைங்க. 14 ரூபா வாடகை, 2 டெலிவரிங்க. இப்போ நம்ம இப்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு load ஏற்றலான்னு வந்திருக்கோம். load ஏற்றுறதுக்கு ரிவர்ஸ் விட்டோங்க. எப்படி ரிவர்ஸ் விட்டுக்கிறோம் பாருங்கள், அப்படியே சுகராக இருக்கும். இங்கே தான் மிஷின் ஏற்ற போகிறோம் load. வாங்க காமிக்கிறேன். இந்த ஒரு மிஷின் ஏற்றிருக்காங்க, இன்னொரு மிஷின் வருதான். இந்த மிஷினா நான் தெரியல, மேலேருந்து அப்படியே லிஃப்ட் வழியாக வருதுங்க. அது பேக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வண்டியை முன்னாடி எடுக்க சொன்னாங்க. ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணிவிட்டு, இது இருக்குது பார்த்தீங்களா தெர்மாக்கோல், இதை வச்சு பேக் பண்ணிவிட்டு load ஏற்றுவாங்க. ஆல்ரெடி 6 மணி ஆயிடுச்சு. இன்னொரு 1 hour ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த 4 பாக்ஸு இந்த 2 மிஷின் தாங்க. ஒரு மிஷினுன்னாங்க, 2 மிஷின் ஏற்றிட்டாங்க. ஆனால் வெயிட் ஒன்றும் வராதுங்க, கம்மி தாங்க வெயிட்லாம். ஓகே, நம்ம தார்பாய் போடுவோம். கயிறு கட்டியாச்சு. தார்பாய் போட்டு ரிசீவ்டு வந்ததுன்னா கிளம்ப வேண்டியது, இப்போ இது வந்ததுன்னா கிளம்ப வேண்டியதான், பில் வந்ததுன்னா. நம்ம தார்பாயெல்லாம் போட்டோம். தார்பாய் போட்டே ஒரு 1 hour 1.5 hour ஆகுதுங்க. இன்னும் நமக்கு பில்லு வந்துட்டு, பில்லில் வந்து ஈவே பில்லில் வந்து வண்டி நம்பரே இல்லைங்க. அதை கேட்டோம், ஃபோட்டோ எடுத்து அங்கே அனுப்ப சொன்னாங்க டிரான்ஸ்போர்ட்டில். இவங்கள கேட்டால் அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் பேசிக்கங்க, அது ஆன்லைனில் ஏறிச்சு, நீங்கள் போகலான்னாங்க. நான் டிரான்ஸ்போர்ட்டில் என்ன சொன்னேன்,
இவே பில்லில் நம்பர் இல்லை அப்படின்னா ஃபோட்டோ கேட்டாங்க. ஃபோட்டோ அனுப்பிவிட்டேன். ஃபோட்டோ அனுப்பிவிட்டா அது இன்னும் அவங்க பார்த்துட்டு கூப்பிடலை. நம்ம கால் பண்ணாலும் வெயிட்டிங்கில் தான் போகுது. இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை நமக்கு. ஓகே, வெயிட் பண்ணுவோம். என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. மணி 9:30 ஆகுதுங்க. இப்போ தாங்க நமக்கு இது பண்ணாங்க, வாட்ஸ்அப்பில் இவே பில் அனுப்பிவிட்டாங்க. அதான் கரெக்டாக இருக்குது. அப்படியே போவோம். சிட்டி உள்ளே தான் போயிட்டுருக்கோம். அவுட்ரு ரிங் ரோடு போயிட்டு பிடிக்கணும். இன்னும் சாப்பிடல வேறு, காலைல சாப்பிட்டதோடு இருக்கோம். இன்னும் மதியம் வேறு சாப்பிடல. அவுட்ரு போயிட்டு மொதல் சாப்பிட்ணும். ஹைடெக் சிட்டி, Hyderabad ஹைடெக் சிட்டிங்க. நமக்கு இன்னும் ஆந்திரா பார்டர் வந்து கர்னூல் வந்து ஒரு 160 150 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்னும் ஒரு 165 இருக்குங்க. போர்டு போட்டிருக்கு போட்டில் 165 இருக்குது. இன்னும் ஒரு 3 ஹவர்ஸ் நிற்காம போனால் 3 ஹவர்ஸில் போயிடலாம். நாம் சாப்பிட்டு தான் போவோம். ஏன்னா இன்னும் சாப்பிடலை, சாப்பிட்டு போவோம். முடிஞ்ச அளவுக்கு தூங்காமல் கர்நாடகா உள்ள போயிடணும். நாம் எந்த வழி போக போகிறோன்னா அதான் கர்னூல் அப்படி போயிட்டு தாங்க இது கர்நாடகா உள்ள போய் தான் ஒஸ்கோட்டு, ஒஸ்கோட்லேருந்து அப்படி கிருஷ்ணகிரி, தருமபுரி, தொப்பூர் அப்படி தாங்க போக போகிறோம். அப்படி தான் போவாங்க எல்லோரும். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க.
நல்லா குளிருதுங்க, நல்லா குளிருது. கண்ணாடி ரெண்டு சைடுமே ஏற்றி விட்டு தான் ஓட்டுறேன். தூக்கம் வேறு வருது. சாப்பிட்டா தூக்கம் வருமானு தெரியல. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தூக்கம் வருது. சாப்பிட்டா இன்னும் அதிகமாக தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். டோல்கேட்டு தாண்டி ஒரு தாபாவில் வந்து ஒரு தாபாவில் நிறுத்தி சாப்பிட்டோங்க. ரொட்டி தான் சாப்பிட்டோம். ரொட்டியும் டாலும் தான். வண்டி தோருக்கு நம்ம எடுத்துட்டு கிளம்பலாம். டீசல் தாங்க போடுறோம். நேற்று நம்ம போட்டது 25 95 ரூபா 85 பைசாவேன்னு வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா 96 ரூபா 13 பைசாங்க. இதுவும் Hyderabad தான், அதுவும் Hyderabad தான், தெலுங்கானா தான். நம்ம இங்கே ஃபுல் அடிச்சுட்டு இதுக்கப்புறம் நான் ஸ்டாப்பாக ஓட்ட போகிறோங்க. அவ்வளோதான், எங்கேயும் நிற்க போகிறதில்ல. ஃபுல் அடிக்கிறாரு. நம்ம டீசல் போட்டதுலேருந்து ஒரு 90 கிலோமீட்ரு 80 கிலோமீட்ரு தாங்க வந்திருப்போம். தூக்கம் வந்துச்சு. ஸோ அதான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகலான்னு நிறுத்திட்டோம். இன்னும் நமக்கு ஆந்திரா பார்டர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 60 கிலோமீட்ரு வரும்னு நினைக்கிறேன். மேப்பில் பார்க்கல, பார்த்தா தெரியும். 60-70 கிலோமீட்ரு வரும். நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போகலாம், ஒரு 1 ஹவர். அங்கே நம்மளை படுக்க விடலங்க. முன்னாடி போ முன்னாடி போன்னுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் சொன்னாங்க, முன்னாடி போனேன். முன்னாடி போய் நிறுத்தினேன். அப்புறம் அங்கேயும் வேணான்னாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. பங்க் ஒன்று வருது, பங்க்கில் போடுவோம். எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படி விட்டு இப்படி தூங்குவோம். அந்த பங்க்கில் வந்து 50 ரூபாயங்க பார்க்கிங். அது அங்கே 50 ரூபா கொடுக்கணுமா. வண்டி விட்றப்பவே விட்டோடனே கொஞ்ச நேரத்துலேயே வந்து வாங்கிட்டாங்க. சரி ஓகே, நமக்கு வேறு எதுவும் இந்த லைனை நம்ம இந்த லைனில் நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறோம். நமக்கு வேறு எந்த இடமும் தெரியாது. அதனால் சரி ஓகேன்னு நம்மளும் எல்லா வண்டியும் அங்கே கொடுத்துட்டு தான் படுக்கிறாங்களாம். நாமளும் 50 ரூபா கொடுத்துட்டு சேஃப்டியாக இருக்குது. அதனால் 50 ரூபா கொடுத்துட்டு அங்கே படுத்துட்டோம்.
நம்ம ஒரு 1 மணிக்கு படுத்தேன் நினைக்கிறேங்க. 1 மணி 1:30 மணி இருக்கும். 4 மணி ஆயிடுச்சுங்க. 4 மணிக்கு தான் ஏஞ்சோமே நம்ம. கொஞ்சம் நல்லா தூங்கியாச்சு நம்ம. ஒரு 1 ஹவர் தூங்கலாம் தான் பிளானு. அப்புறம் அப்படியே தூங்கியாச்சு நல்லா. இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்டெப்பாக போக பார்க்கணும். நல்ல குளிருங்க, செம குளிர். மழை மழை பெய்யுதுங்க. இப்போ தான் நம்ம டைம் பார்த்தோம், நம்ம எத்தனை மணிக்கு தூங்கணும்னு. 1:50க்கு தாங்க படுத்தோம். 2 மணி போல் தான் தூங்கியிருக்கோம். 2 மணிக்கு தான் தூங்கணும். 2 மணிக்கு தூங்கி 4:20க்கெல்லாம் ஏஞ்சிட்டேங்க. அப்போ 2 மணி நேரம் 20 நிமிஷம் தூங்கியிருக்கோம். 2.25 மணி நேரம் தூங்கியிருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓட்டுற மாதிரினா ஓட்டியிருக்கலாம் நம்ம. தூக்கம் வந்தது, கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறதால தூங்கலாம்னு சொல்லிட்டு தான் தூங்கியாச்சு. ஆனால் நம்ம ஓட்டணும்னு நினச்சிருந்தா ஓட்டியிருக்கலாம். நம்ம chennai யிலேருந்து Hyderabad வந்தது பார்த்திங்கன்னா 14 ரூபா வாடகை சொல்லியிருப்பேன். அது வந்து போன பார்ட்டில் வந்து சொல்லலைங்க. நம்ம செகண்ட் பார்ட்டில் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம செகண்ட் பார்ட்டில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். அதை வந்து கொஞ்சம் பேர் கவனிக்கலை போல். அதை வேறு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் அதான் அது வந்து 4000 ரூபாய்க்கு 14,000 ரூபாய்க்கு வந்தோம். டபுள் டெலிவரிங்க. அது ஒரு 100 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வந்ததுங்க ஃபஸ்ட்டு டெலிவரிக்கும் செகண்ட் டெலிவரிக்கும். இப்போ நம்ம அப்படியே இறக்குனோடனே load ஏற்றிட்டோம் Hyderabad லேருந்து கோயம்புத்தூருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம கர்னூல் கிட்ட போயிட்டுருக்கோம், பார்டர் கிட்ட போயிட்டுருக்கோம். பார்டர் போயிட்டு நம்ம போகலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.